அனைவருக்கும் வணக்கம். அச்சத்தை நீக்கும் அச்சன்கோயில் அரசன். வழிமாறிய தன் பக்தனுக்கு தன் வாளை துணையாக அனுப்பிய அச்சன்கோயில் அரசன். இன்றைய ஆன்மீக பதிவில் அச்சன் கோவிலை பற்றியும் அச்சன் கோவிலின் ஐயப்பனை பற்றியும் காணலாம். கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டம் அச்சன்கோயில் என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் தலத்தில் அச்சம் நீக்கி அருளும் அரசனாக ஐயப்பன் அருள்பாலித்து வருகிறார். பரசுராமர் நிறுவியதாக கருதப்படும் 5 சாஸ்தா கோவில்களில் ஒன்றான அச்சன் கோவிலில் பூர்ணா மற்றும் புஷ்கலை எனும் இரு தேவிகளுடன் ஐயப்பன் அரசர் தோற்றத்தில் அழகாக காட்சி தருகிறாராம். இங்கிருக்கும் ஐயப்பன் பக்தர்களின் அனைத்து வகையான அச்சங்களையும் நீக்கி வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார் என்பது நம்பிக்கை. அதற்கு மரபு வழி கதை ஒன்றும் சொல்லப்படுகிறதாம். முன்பொரு காலத்தில் இக்கோவிலில் இருக்கும் ஐயப்பனை வழிபடுவதற்காக முதியவர் ஒருவர் தனது ஊரிலிருந்து கிளம்பி அடர்ந்த காடுகளின் வழியாக சென்று கொண்டிருந்தார். இந்நிலையில் பகல் கடந்து இரவு நேரமாகிவிட்டது. இரவு வேளையில் அவருக்கு பாதை சரியாக தெரியவில்லை. மேலும் அவருக்கு வழி தவறி வேறு பாதையில் சென்று ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்கிற அச்சமும் ஏற்பட்டது. உடனே அவர் ஐயப்பனை மனதில் நினைத்து அச்சத்தை நீக்கி சரியான பாதையை காட்டியருள வேண்டினார். அப்போது, பக்தனே, உன் முன்பாக தோன்றும் என் வாள் உன்னை என் ஆலயத்திற்கு அழைத்து செல்லும். அச்சன் கோவிலை அடைந்ததும் அந்த வாளை என் சன்னதியில் சேர்த்துவிடு என்று ஒரு குரல் அசரீரியாக ஒலித்தது. சிறிது நேரத்தில் ஒளி மிகுந்த வாள் ஒன்று அங்கே தோன்றியது. அந்த வாள் முன்னோக்கி செல்ல அதனை பின்தொடர்ந்து சென்றார் முதியவர். மறுநாள் அதிகாலையில் கோவிலை அடைந்த முதியவர் கோவில் அர்ச்சகரை சந்தித்து இரவில் காட்டுக்குள் நடந்ததை சொல்லி அந்த வாளை அவரிடம் ஒப்படைத்தார். அப்போது கருவறையில் இருந்து, என் வாளை கருவறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள், நான் உங்களுக்கு அரணாக இருந்து காப்பேன் என்று ஒரு குரல் கேட்டது. அங்கிருந்த அனைவரும் அதனை கேட்டனர். அன்று முதல் அந்த வாள் அச்சன்கோயில் ஐயப்பனின் கருவறையில் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறதாம். ஆற்றின் கரையில் அமைந்திருக்கும் இந்த கோவிலின் கருவறையில் பூர்ணா, புஷ்கலை என்னும் இரண்டு தேவியர்களுடன் அரசரின் தோற்றத்தில் ஐயப்பன் அருள்பாலிக்கிறார். இதனால் இங்கிருக்கும் ஐயப்பனை கல்யாண சாஸ்தா என்று அழைக்கின்றனர். இங்கிருக்கும் ஐயப்பன் வலது கையில் சந்தனம் மற்றும் புனித நீர் இருக்கிறது. இதனால் ஐயப்பனை பெரும் மருத்துவர் என்றும் அழைக்கின்றனர்.
ஆலய வளாகத்தில் சிவன், பார்வதி, கணபதி, சுப்பிரமணியர், நாகராஜா, நாகயட்சி, மாளிகப்புரத்தம்மாள், சப்பானி மாடன், கருப்பசாமி போன்ற தெய்வங்களும் இடம்பெற்றுள்ளனர். இங்கு ஐயப்பனுக்குரிய அனைத்து சிறப்பு நாட்களிலும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. ஐயப்பன் மண்டல வழிபாட்டு நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று கொண்டே இருக்கும். மேலும் ஆண்டுதோறும் மலையாள நாட்காட்டியின்படி தனு என்கிற மார்கழி மாதம் முதல் நாளிலிருந்து 10 நாட்கள் வரை பெருவிழா நடைபெறுகிறது. இவ்விழா நாட்களில் ஐயப்பனுக்கு அணிவிப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கும் தங்க ஆபரணங்கள் மற்றும் வாள் போன்றவை புனலூர் கருவூலத்தில் இருந்து எடுத்து சென்று அணிவிக்கப்படுகின்றன. இந்த திருவாபரண ஊர்வலம் செல்லும் பாதையானது கேரளாவில் உள்ள புனலூர், ஆரியங்காவு, தமிழ்நாட்டில் உள்ள செங்கோட்டை, தென்காசி உள்ளிட்ட நகரங்களின் வழியாக அமைந்திருக்கிறது. விழாவின் 9ஆம் நாளில் தேரோட்டம் நடத்தப்பெறுகிறது. மகரம், அதாவது தை மாதம் வரும் ரேவதி நட்சத்திர நாளில் பூச்சொரிதல் நிகழ்ச்சி நடக்கிறது. இங்கிருக்கும் ஐயப்பன் பக்தர்களின் அனைத்து வகையான அச்சங்களையும் நீக்கி வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார் என்னும் நம்பிக்கை இருக்கிறது. மேலும் இத்தல ஐயப்பனை வழிபடுவோருக்கு திருமண தடை இருப்பின் அவை நீங்கும். இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு மனமகிழ்ச்சியுடனான வாழ்க்கை அமையும். பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சி கடித்தவர்களுக்கு இங்கிருக்கும் ஐயப்பன் சிலையிலிருந்து சந்தனம் எடுத்து தரப்படுகிறது. சந்தனத்துடன் அர்ச்சகர் தரும் புனித நீரையும் சேர்த்து பூசினால் விஷம் உடனடியாக நீங்கி குணம் பெறலாம் என்கின்றனர். பொதுவாக பரசுராமரால் தோற்றுவிக்கப்பட்ட ஐயப்பன் ஆலயங்களில் இருக்கும் ஐயப்பன் சிலைகள் நெருப்பு மற்றும் இயற்கை பேரழிவுகளால் சேதமடைந்து பின்னர் மாற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் அச்சன் கோவிலில் இருக்கும் ஐயப்பன் சிலை மட்டும் பழைய சிலையாக அப்படியே இருக்கிறது. இக்கோவிலில் ஐயப்பன் பூர்ணா மற்றும் புஷ்கலை ஆகிய இரு தேவியர்களுடன் முழுமையான குடும்பத்தினராக இருந்து அரசாட்சி செய்கிறார். ஐயப்பன் கோவில்களில் சபரிமலை ஆலயத்துக்கு அடுத்தபடியாக புகழ்பெற்ற கோவிலாக அச்சன்கோவில் ஐயப்பன் கோவில் திகழ்கிறது. ஐயப்பன் கோவில்களில் சபரிமலை மற்றும் அச்சன்கோவில் ஆகிய இடங்களில் மட்டுமே 10 நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. அச்சன்கோவில் ஐயப்பன் கோவிலில் மட்டுமே தேரோட்டம் நடத்தப்படுகிறது. பிற ஐயப்பன் கோவில்களில் தேரோட்டம் இல்லை. அச்சன்கோவில் ஐயப்பன் ஆலயத்தில் ஆண்களுடன் அனைத்து வயது பெண்களும் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகின்றனர். குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இங்கிருக்கும் அம்மன் சன்னதியில் பட்டுத்துணி மற்றும் வளையல் போன்றவற்றுடன் தொட்டில் கட்டி வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
மாய மந்திர செயல்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் இக்கோயிலில் நடைபெறும் கருப்பந்துள்ளல் என்னும் விழாவில் கலந்து கொண்டு கருப்பசாமியை வழிபட்டால் தீய சக்திகள் அனைத்தும் நீங்கி வளம் பெறுவர். இந்த ஆலயம் தினமும் காலை 5 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இக்கோயில் அமைவிடம் கேரள மாநிலம் புனலூர் நகரிலிருந்து 43 கிலோமீட்டர் தொலைவிலும், தமிழ்நாட்டில் உள்ள செங்கோட்டை நகரில் இருந்து 28 கிலோமீட்டர் தொலைவிலும் அச்சன்கோயில் இருக்கிறது. இங்கு செல்ல ஏராளமான பேருந்து வசதிகளும் உள்ளன. நாமும் சென்று அச்சன்கோயில் அரசனான ஐயப்பனுடைய முழுமையான ஆசியை பெறுவோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.